Yogi Adityanath தலைமையிலான பாஜக ஆட்சி நடந்து வர Uttar Pradesh மாநிலத்துல காலியா இருக்க 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற இருக்க நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் கள வேலைகளை தொடங்கியிருக்காங்க. கடந்த 2022 சட்டமன்ற தேர்தலில் 403 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட Uttar Pradesh த்துல பெரும்பான்மையா 273 தொகுதிகளை கைப்பற்றிச்சு பாஜக கூட்டணி. பாஜக மட்டுமே 255 தொகுதிகளையும் அதன் கூட்டணி கட்சிகளான அப்னா தளம் 12 தொகுதிகளையும் நிஷாத் 6 தொகுதிகளையும் கைப்பற்றினாங்க. அதே சமயம் சமாஜ்வாதி கட்சி 111 தொகுதிகளையும் அப்போ அதன் கூட்டணி கட்சிகளாக இருந்த ராஷ்டிரிய லோக்தளம் 8 தொகுதிகளையும் சுகல்தேவ் பாரதிய சமாஜ் கட்சி 6 தொகுதிகளையும் ஜெயிச்சாங்க. இது தவிர Congress 2 தொகுதிகளையும் பகுஜன் சமாஜ் 1 தொகுதியையும் ஜெயிச்சது. இந்த நிலையில தான் சமாஜ்வாதி கட்சியோட சிசாமு தொகுதி எம்எல்ஏ இர்ஃபான் சோலங்கி சில மாதங்களுக்கு முன்னாடி பெண் ஒருவரோட நிலத்தை கையகப்படுத்த கொலை மிரட்டல் விடுத்தல் மற்றும் தீ வைத்த குற்றத்துக்காக 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில இருக்க நிலையில அந்த தொகுதி காலியானதா அறிவிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து மக்களவை தேர்தல் வர Uttar Pradesh த்தோட பிரபலமான எம்எல்ஏக்களை தேர்தலை களமிறக்கி இருந்தாங்க பாஜக சமாஜ்வாதி கட்சிகள். குறிப்பா சமாஜ்வாதி கட்சி தலைவர் Akhilesh Yadav உட்பட எம்எல்ஏக்களான ஜியூர் ரஹ்மான், லால்ஜி வர்மா, அவதேஷ் பிரசாத், ராஷ்டிரிய லோக் தளத்தோட சந்தன் சௌகான், பாஜகவோட அதுல் கார்க், அனூப் வால்மீகி மற்றும் பிரவீன் பட்டேல், நிஷாத் கட்சியோட வினோத்குமார் ஆகியோர் மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறத அடுத்து அந்த சட்டப்பேரவை தொகுதிகள் எல்லாம் இப்போ காலியா இருக்கு. இதனை அடுத்து எப்படியும் 6 மாதங்களுக்குள்ள இடைத்தேர்தல் நடக்க இருக்க சூழல்ல ஆட்சியில இருக்க பாஜக மற்றும் எதிர்கட்சிகளான சமாஜ்வாதி மற்றும் Congress இப்பவே தேர்தல் வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. அதற்கு முக்கியமான சில காரணங்களும் இருக்கு. இடைத்தேர்தல் நடக்க இருக்க இந்த தொகுதிகள்ல சிசாமு தொகுதி தவிர மற்ற 9 தொகுதிகள்ல கடந்த 2022 சட்டமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளை சமாஜ்வாதியும், ஒரு தொகுதியில அப்போ சமாஜ்வாதி கூட்டணியில இருந்த ராஷ்டிரிய லோக் தளமும், பாஜக 3 தொகுதிகள்லையும் அதன் கூட்டணியில இருந்த நிஷாத் கட்சி ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில வர இருக்க இடைத்தேர்தல 10 தொகுதிகள்லையும் ஜெயிக்க 2 கூட்டணியும் மும்முரம் காட்டுது. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் Uttar Pradesh த்துல மொத்தமுள்ள 80 தொகுதிகள்ல சமாஜ்வாதி கட்சி 37 தொகுதிகள், Congress 6 தொகுதிகள்னு பெரும்பான்மையா 43 தொகுதிகள்ல வெற்றியை பதிவு செய்தாங்க இந்திய கூட்டணி. ஆனா மாநிலத்துல ஆட்சியில இருக்க பாஜக வெறும் 33 தொகுதிகளை மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. இதனால கடும் அப்செட்ல இருக்க பாஜக வர இடைத்தேர்தல்ல 10 தொகுதிகளையும் கைப்பற்றி Uttar Pradesh த்துல தன்னோட செல்வாக்கை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இந்த வெற்றி தான் அடுத்து வர 2027 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கான ஆதரவோட அளவுகோலை தீர்மானிக்கிறதா அக்கட்சி எண்ணுது. அதே சமயம் இந்தியா கூட்டணியும் இந்த 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் ஜெயிச்சு Uttar Pradesh த்துல பாஜக கேம் ஓவர்னு காட்ட முயற்சி செய்யுது. இந்த நிலையில தான் தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு வெளியாகிறதுக்கு முன்னமே கள வேலைகள்ல இறங்கி இருக்காங்க 2 எதிர்துருவ கூட்டணி கட்சிகளும். சமாஜ்வாதி மற்றும் Congress இணைந்து தேர்தலை சந்திக்க இருக்கிறதா அறிவிச்சிட்டாங்க. பாஜக மக்களவை தேர்தல் தோல்விக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வர்றதுக்குள்ள அதை சரி செய்ய குழு அமைக்கிறது, களத்துக்கு விசிட் போறதுன்னு இறங்கியிருக்காங்க. இதனால மக்களவை தேர்தல் முடிந்தாலும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம நகருது Uttar Pradesh அரசியல் களம்.